குலத்து மாமுனிவர் அல்லவா வசிட்டர். அதனால்தான் தன்னுடைய சீடனுக்காக பரிந்து பேசுகிறார்.
நான் எதை கூறினாலும் அதை மறுப்பது உமது வழக்கம். அரிச்சந்திரன் பூலோகத்தின் புனிதன், ஸ்தூலமாக வந்த மனிதன், உண்மையின் பிறப்பிடம், சத்தியத்தின் உறைவிடம்.
அதை என்னால் நம்ப முடியாது. ஒருவன் தன் ஒரு நாள் வாழ்க்கையில் ஒரு பொய்யாது சொல்லாமல் இருக்க முடியாது, இருக்கவே முடியாது.
நீ அரிச்சந்திரனை பற்றி அறியாமல் பேசுகிறீர். உண்மையை உயிர் மூச்சாக கொண்டவன் உயிரே போவதாலும் பொய் கூற மாட்டான் அரிச்சந்திரன். சூரியனும் சந்திரனும் பாதை மாறலாம், வானம் பொய்க்கலாம், மலை போல் துன்பம் வரலாம், ஆனால் மறந்தும் அரிச்சந்திரன் பொய் கூற மாட்டான்.
பொய், பொய், நீர் கூறுவது பொய்.